Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் இருக்கக்கூடிய brackets அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யூஸிங் brackets, அதாவது brackets யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது, அதாவது அடைப்புக்குறிகளை ஓட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அடைப்புக்குறிகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எதுக்காக பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, to group terms and define the order of operation. அப்படின்னா என்னென்னா, கணிதத்தில் சொற்களையோ அல்லது எண்களையோ குழுவாக்கி நம்ம செயல்படணும், சரிங்களா? And define the order of operation அப்படின்னா என்னென்னா, நம்ம செயல்பாடுகளோட வரிசையை நம்ம ஃபஸ்ட்டு வரையறுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம எந்த செயல்பாட்டை முதல்ல செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா எந்த செயல்பாட்டை முதல்ல செய்யணுமோ அதுதான் செய்யணும். இப்போ கூட்டல் செய்யணும் முதல்ல, அதுதான் செய்யணும். அப்புறம் கழுத்து கழித்தல் செய்யணுமா, அதுக்கப்புறம் அடுத்ததாக கழித்தல் செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு விடை வந்து சரியான விடையாக வரும், சரிங்களா? இப்போ செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, ensure calculation and perform in correct sequence. அதாவது என்னென்னா, கணக்கீடுகளை வந்து வரிசைப்படுத்தணும். வரிசைப்படுத்தினதுக்கப்புறம் அதை வந்து நம்ம செயல்படுத்துறத உறுதியாக இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு விடை வந்து சரியான விடையாகவும் நம்மளோட வினாவோட நோக்கம் வந்து சரியானதாகவும் நம்ம இருக்கும், சரிங்களா? அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட அடைப்புக்குறிகளுக்கு எத்தனை வகை இருக்குன்னு பார்க்கலாம். types of brackets, சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, க்ளோஸ்டு ப்ராக்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. க்ளோஸ்டு brackets அதாவது இன் எதுங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது அடைப்புக்குறிகளே பார்த்திங்கன்னா எவ்வளோ வகைன்னா மூணு வகை இருக்குது. ஒன்று க்ளோஸ்டு brackets, இன்னொன்று ஸ்கொயர் brackets, இன்னொன்று செட் ப்ராக்கெட்னு சொல்லுவாங்க. இந்த க்ளோஸ்டு brackets எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இன் கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி. அதாவது கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரினா என்னென்னா, ஆய வடிவியல் புள்ளிகள்னு சொல்லுவாங்க. அங்கே தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம இப்போது இந்தியாவில் மேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ் கமா ஒய், அதாவது இந்த ஒரு டிகிரியில் இந்த ஒரு இடத்துல லாங்கிடியூட் லாட்டிடியூட் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ எக்ஸ் கமா ஒய் சொல்லுவோம். நம்ம கிராஃபில் படிச்சிருப்போம் இல்லையா? X comma Y, zero comma one, zero comma two, zero comma zero centre point. So இதுதான், இதுக்கு தான் வந்து கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது அடைப்புக்குறிகள் பார்த்திங்கன்னா ஆய வடிவியல் புள்ளியல்னு சொ புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தது வந்து ஸ்கொயர் brackets, அதாவது க்ளோஸ்டு இன்டர்வல்ஸை பற்றி சொல்கிறது. அதாவது one comma two, two comma two, அதாவது என்னென்னா இந்த டைமில் இந்த மினிட்ஸில்,
அதாவது ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் இந்த
வேலைகள் நடந்திருக்கு, செகண்ட் ஒன் ஹவரில் இந்த வேலைகள் நடந்திருக்கு. அதாவது ஜீரோ கமா ஒன் அப்படிங்கிற ஒரு ஹவரில் வந்து இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. ஒரு பத்து ஷூஸை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட் ஹவர் முடிஞ்சிருச்சுன்னா செகண்ட் ஹவரில் இவ்வளோ ஷூஸ் அடுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ ஜீரோ கமா ஒனில் பத்து ஷூஸில் அடுக்கி வச்சுருக்காங்க, அது ஒரு ஸ்கொயர் brackets போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இன்னொரு ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு ஒன் கமா டூன்னு போட்டு செகண்ட் ஹவரில், அதாவது ரெண்டாவது மணி நேரத்தில் இவங்க இருபது ஷூஸை அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி கணக்கீடு சொல்கிறதுக்கு இந்த மூடிய இடைவேளையை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா செட் brackets. அதாவது செட் brackets எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா to define the set of numbers, அதாவது எண்களின் தொகுப்பை வந்து வரையறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. செட் brackets எதுக்காக மெயினாக யூஸ் பண்ணுறாங்கன்னா
அவங்க ஆட் நம்பர்ஸ்,
அதாவது ஒற்றைப்படை எண்கள்.
ஆட் நம்பர்ஸ்னால் என்னென்னா one comma three comma five seven nine இதெல்லாம் தான் ஆட் நம்பர்ஸ்.
ஈவன் நம்பர்ஸ்னால் என்ன? இரட்டைப்படை எண்கள்.
ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இதெல்லாம் தான் ஈவன் நம்பர்ஸ். ஸோ இது ரெண்டையும் தனித்தனியாக வந்து இந்த செட் brackets, அதாவது இந்த இந்த தொகுப்பை வந்து ஒரு செட் ப்ராக்கெட்ஸ்லேயும் இன்னொரு தொகுப்பை இன்னொரு செட் ப்ராக்கெட்ஸ்லேயும் அவங்க குறியிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ஓ, இதுதான் ஈவன் நம்பர்ஸ், இதுதான் ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லி வித்தியாசம் தெரியும். சரிங்களா? பின் பிற்காலத்தில் இது அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறது செட் brackets அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. இப்போ நம்ம இந்த செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது, அதிகமாக பார்க்க போகிறது கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த க்ளோஸ்டு brackets, அதாவது ஆய வடிவியல் புள்ளிகளில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய க்ளோ க்ளோஸ்டு brackets தான் யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இதுக்கான எடுத்துக்காட்டை நம்ம அடுத்த video வில் பார்க்கலாம். நன்றி நன்றி.